மட்டி சமைப்பது எப்படி பாப்போம் வாங்க உள்ளுக்குள்ள. இப்போ இதுக்கு தேவையான சாமானை என்னென்னு பார்த்துக்கொள்ளுங்க. இது வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி தயாராக வச்சுருக்கிறாங்க. ரெண்டு பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்காங்க. அதோட அதாவது பூண்டு அடித்து ரெடியாக வச்சுருக்கிறாங்க. இங்கால பெருஞ்சீரகத்தை பொடியாக்கி வச்சுருக்கிறாங்க. இது கட்டர்த்தூள், அதுக்கு தேவையான அளவு கருவேப்பிலை, ரம்ப, மற்றது அதுக்கு விடுறதுக்கான கொஞ்சம் பழப்புளி. வடிவாக தண்ணியில் போட்டு நாம் கழுவணும். ஒரு தரம் ரெண்டு தரம் கழுவுறதில்ல, ஒரு நாலு அஞ்சு தரம் இந்த மட்டியை நாங்கள் கழுவி எடுக்கணும். வேறையாக கழுவி எடுக்கணும். வடிவாக துப்புரவாக மண் இல்லாமல் கழுவி எடுக்கணும். தண்ணி இல்லாமல் அதை வடித்து புழிஞ்சி அந்த மட்டியை வேறையாக்கி எடுக்கணும். அந்த தண்ணி இல்லாமல் பாருங்கள் என்ன வடிவாக அதை வச்சிருக்கு. அதுக்கு வச்ச பிறகு அதுக்கு தேவையான உப்பும் மஞ்சளும் அதில் இடவேணும். உப்பும் மஞ்சளும் இட்டு அந்த தண்ணி வத்த மட்டும், அதுக்குள்ளே அதை விட போகின்றத தண்ணி வத் வத்த மட்டும் நாங்கள் அதை அடுப்பில் வைக்க வேணும். அடுப்பில் வச்சு தண்ணி வத்தின பிறகு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் அந்த தண்ணி அவ்வளவும் வடிஞ்சிடும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணியெல்லாம் வற்றி சும்மா காஞ்ச மாதிரி இருக்குது மட்டி. தேங்காய் எண்ணெய் விட போகிறாங்க. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டு அதை கிளறி விட போகிறாங்க. இந்த தேங்காய் எண்ணெயை விட்டு தேங்காய் எண்ணெயை விட்டு அதை வதக்கி கொள்கிறாங்க. தேங்காய் எண்ணெயை விட்டு அதை பொரிய வைக்கிறாங்க. அதை பொரிஞ்சு அது வரணும். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்தால் ஓகே. அதுக்கு பிறகு தான் அடுத்த வேலை நடக்கும். எண்ணெய் எண்ணெய் இல்லாத பொரிஞ்சிருக்கி பாருங்கள். மூடி எப்படியும் ஒரு நாங்கள் போட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது எண்ணெயில் பொரிஞ்சு அப்படியே வரு சாமான்களை போடுறோம். இப்போ வெங்காயம் போட்டு கொண்டிருக்கோம். ஏற்கனவே வெட்டி வச்சிருந்த அந்த ரெண்டு பெரிய வெங்காயமும் போடப்படுகிறது. வெங்காயம் போட்டு கொஞ்ச நேரம் வதங்க விடணும். வதங்க விட்ட பிறகுதான் மிச்சம் நம்மட என்ன சொல்கிற நம்மட எக்ஸட்ரா எக்ஸட்ரா ஐட்டங்களை நாம் போடணும். இப்போ வெங்காயம் போட்டு வதக்கப்படுது. ஓகே, இப்போ வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நாங்கள் அதில் வச்சிருக்கிற அந்த பச்சை கொச்சிக்காய் போடுறோம். பச்சை கொச்சிக்காயோட சேர்த்தாப்புல அந்த ஏற்கனவே நாங்கள் தயாரித்து வச்சிருந்த உள்ளி, இஞ்சி போன்றவற்றை போட்டிருக்கோம். அதோட நாங்கள் ஏற்கனவே ரெடியாக வச்சிருந்த கருவேப்பிலை, ரம்பை எல்லாத்தையும் போடுறோம். இப்போ நாங்கள் கட்டர் தூள் போடுறோம். இது பெருஞ்சீரகத்தூள் போட. மட்டி எண்ணெயில் போட்டு வதங்குறதுக்கும் அவியறதுக்கும் தான் கொஞ்சம் நேரம் போகும். அதுக்கு ஒரு எப்படியும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தேவைப்படும். ஓகே, மட்டி கறி ரெடி. மட்டி பிரட்டல் சூப்பராக இருக்கும். எடுத்து பார்த்தா பாருங்கள், இதெல்லாம் மட்டியெல்லாம் தெரியுது. இன்றைக்கு எங்களோட வீட்டை கறி மட்டி. ஓகே.